அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் தஆலா மனிதர்கள் வாழ்வதற்காக பூமியை படைத்தான். இந்த பூமியை 4ல் ஒரு பங்கு நிலமாகவும் மீதி 3 பங்கு நீராகவும் படைத்தான். அதாவது கடல்களாக படைத்திருக்கிறான். இந்த கடல்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், 2 கடல்கள் ஒன்றோடு ஒன்று சேரும் இடத்துல ஒரு தடுப்பு சுவர் இருக்கிறது, அவை அதை விட்டு மீறி செல்லாது அப்படின்னு சொல்றான். இந்த 2 கடல்களின் தன்மை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். மேலும் ஒன்று மிக இனிமையும் சுவையும் உள்ளதுமாகும், மற்றொன்று உப்பும் கசப்புமானது. இவ்விரண்டிற்கும் இடையே வரம்பை மீற முடியாத ஒரு தடையை ஏற்படுத்தியிருக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அது மட்டும் இல்லாமல் ஆழ்கடலில் உருவாகும் உள்ளலைகளை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். ஆழ்கடலில் ஏற்படும் பல இருள்களை போன்றதாகும். அதனை ஓர் அலை மூடுகிறது, அதற்கு மேல் மற்றொரு அலை, அதற்கு மேல் மேகம். இப்படி பல இருள்கள் சிலவற்றுக்கு மேல் இருக்கின்றன. அப்பொழுது அவன் தன் கையை நீட்டினால் அவனால் அதனை பார்க்க முடியாது. அல்லாஹ் படைத்த ஒவ்வொரு விஷயமும் வியக்கக்கூடியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.